கர்த்தரின் மனமகிழ்ச்சி வேதாகம தியானம். சாமுவேல் முதலாம் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் குறித்த தியானம். எப்ராயிம் மலைதேசம் ராமதாயிம் ஊரை சேர்ந்த எல்கானா. எல்கானாவின் தகப்பன் பெயர் ஏரோகாம். எல்கானாவின் தாத்தா எலிகு. எலிகுவின் அப்பா தோகு. தோகுவின் அப்பா சூப். சாமுவேல் முதலாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறவர்கள் எல்கானா, எல்கானாவின் மனைவிகள், ஏலி தீர்க்கதரிசி, கர்த்தர். எல்கானாவுக்கு 2 மனைவிகள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றொருத்தி பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. எல்கானா குடும்பமாய் சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ள சீலோவிலே பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் குமாரராகிய ஒப்னி பினெகாசும் அங்கே இருந்தார்கள். எல்கானா பலியிடும் நாளில் அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் ஒரு பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளையோ அதிகமாக சிநேகித்தபடினாலே அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். ஆனால் அவளோ பிள்ளை இல்லாமல் இருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தபடினாலே பெனின்னாள் அவள் துக்கப்படும்படி அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிற? ஏன் சாப்பிடாம இருக்க? ஏன் சஞ்சலப்படுற? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்று அவள் மேல் வைத்திருக்கிற அன்பை அவன் வெளிப்படுத்துவான். சீலோவிலே அவர்கள் சாப்பிட்டு முடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்து மனம் கசந்து அவள் போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலை அண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்தான். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாள் அப்படின்னு அவன் வேண்டிக்கிறா கர்த்தரை நோக்கி. அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் அவனை உமக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலை மேலே சவரன் கத்தி படாதுன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி கர்த்தருடைய சந்நிதியிலே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுற போது பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்போ ஏலி வந்து அவள் வாயை கவனிச்சிட்டு இருக்கான். அவள் தன் இருதயத்தில் பேசுகிறா, அவள் உதடுகள் மாத்திரம் அசைகிறது, அவளோட சத்தம் வெளியே கேட்கல. அப்போ ஏலி என்ன நினைக்கிறாரு, அவள் வெறித்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி நினச்சி அவளை பார்த்து ஏலி சொல்கிறாரு, எது வரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அன்னாள் அவருக்கு பிரதியுத்தரமாக, அப்படி இல்லை என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். என்னை வந்து நீங்கள் பேலியாளின் மகளாக நினைக்காதீங்க, நான் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தின் இந்நேரம் மட்டும் நான் விண்ணப்பம் பண்ணேன் அப்படின்னு ஏலிக்கிட்ட சொல்கிறான். அதற்கு ஏலி, நீ சமாதானத்தோடே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடை கிடக்குது என்று அன்னாள் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவ துக்கமாகவே இல்லை. அவள் காலையில் எந்திரிக்கிறா, கடவுளை பணிந்து கொள்கிறா. அப்புறம் ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு எல்லாரும் திரும்பி போயிடுறாங்க. அப்போ எல்கானா வந்து தன் மனைவியாக அன்னாளை அறிந்தான். அப்போ கர்த்தர் அவளை நினைத்தருளினார். கொஞ்ச நாள் கழித்து அன்னாள் வந்து கர்ப்பமாகி ஒரு குமாரனை பெற்றாள். அப்போ அவ சொல்கிறா, கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பேர் வைக்கிறா. எல்கானா எப்போவுமே வருஷந்தோறும் பலி செலுத்துறதுக்காக சீலோவுக்கு போகிறோம் போல் கிளம்பும்போது அப்போ அன்னாளை வந்து எல்கானா கூட போகல. அப்போ அவள் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து போன வருஷம் நான் போயிருந்தபோது கடவுள்கிட்ட கேட்ட போலவே கடவுளை வந்து எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தாரு. அந்த குழந்தைய வந்து நான் கர்த்தருடைய ஆலயத்தில் விடுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதனால இந்த குழந்தை பால் மறக்க மட்டும் நான் அவனை வைத்திருந்து பால் மறந்த பின்பு அவனை நான் ஆலயத்திலே கொண்டு போய் விடுவேன் என்று சொல்லி அவள் என்ன பண்ணுறா, அவங்க கூட போகல. அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணு மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்படி அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ணு மட்டும் தன்னிடமே வைத்திருந்தாள். அந்த பிள்ளையை பால் மறக்க பண்ணின பின்பு அந்த பிள்ளைக்காக 3 காளைகள், ஒரு மரக்கால் மாவு, ஒரு துருத்தி திராட்சை ரசம் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டு சீலோவில் இருக்க கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகிறா. குழந்தை வந்து இன்னும் குழந்தையாக தான் இருக்குது. அவங்க அந்த குழந்தைக்காக ஒரு காளையை பலியிட்டு குழந்தைய ஏழு இடத்துல கொண்டு வந்து விட்டுடுறாங்க. அப்போ வந்து அன்னாள் சொல்கிறா ஏலிக்கிட்ட, என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அன்னைக்கு நான் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணேன், நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த பிள்ளைக்காக தான் நான் விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படியே எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினாலே அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டு ஏலியிடம் பிள்ளையை விட்டு சென்றாள். ஆமென். இது முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தியானம்.